ஜீவனுள்ள தேவனை ஆராதிக்கிற தேவ பிள்ளையே, கர்த்தரை விசுவாசித்து தொழுது கொள்ளுகிற தேவ பிள்ளையே, நீ ஒரு விக்கிரகத்துக்கு முன்பாக போய் நின்று எனக்கு அதை செய்யுங்க இதை செய்யுங்க என்று சொல்லி கேட்டுக்கொண்டு இருக்கிறாயோ? இயேசு என்கிற பெயரில் ஒரு விக்கிரகத்தை எடுத்து வைத்தாலும் அது விக்கிரகமே. நுகம் மாறணும்னா பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, அவர் இந்த பூமியில வேற எங்கேயும் பார்க்க வைக்கவில்லை. கண்களை ஏறெடுத்து பாருங்கள், நமக்கு ஒத்தாசை வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின கர்த்தர் இடத்திலிருந்து வருகிறது. இயேசுவுக்கு இயேசு என்கிற ஒரு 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 போட்டோ வச்சுட்டு போய் இப்படி நிக்காதீங்க, கிடைக்காது. ஒரு சிலுவையை அப்படி வச்சுட்டு நிக்காதீங்க, அது எந்த சிலுவைன்னு நமக்கு தெரியாது. மூணு பேரை சிலுவையில் அறைஞ்சாங்க, மூணு பேரை சிலுவையில் அறைஞ்சாங்க. யாரெல்லாம் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நம்ம இவ்வளவு நாள் முன்னாடி வச்ச சிலுவை அந்த கைவிடப்பட்ட கள்ளனுடைய சிலுவை இருந்திருந்தா. சிலுவை என்பது ஒரு அடையாளம், சிலுவை என்பது அடையாளம். இயேசு ஒருவரே அற்புதம், அதிசயம். அவர்தான் ஆலோசனை கர்த்தர், நித்திய பிதா, சமாதான பிரபு. அவரை கூப்பிடுங்க.